தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு நாள் இன்று தமிழ்நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தற்பொழுது முதலமைச்சர் MK Stalin மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், எம்பிக்கள் உள்ளிட்டோர் தற்பொழுது அமைதி ஊர்வலம் சென்று வருகிறார்கள். அதன் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரங்கள்.
முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த பேரறிஞர் அண்ணாவுடைய 56வது நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி தமிழ்நாடு அரசு சார்பிலும் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பிலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நேரடியாக மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவிடத்திற்கு பேரணியாக வந்து மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்த இருக்கிறார். பெரியாரின் போர்ப்படை தளபதி, காஞ்சிபுரம் தந்த தனிப்பெரும் தலைவன், சாமானிய மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் என்றும் தென்னாட்டு பெர்னாட்ஷா என்றும் அன்போடு போற்றப்படும் அவரது நினைவு தினத்தை ஒட்டி இந்த அமைதி பேரணி என்பது அண்ணா சாலையுடைய அண்ணா சிலை நுழைவாயிலிருந்து புறப்பட்டு கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே இந்த அமைதி பேரணியில இடம்பெறுகின்றனர். வாலாஜா சாலையில் உள்ள அண்ணா சிலை அருகிலிருந்து இந்த அமைதி பேரணி தற்போது புறப்பட்டு அண்ணா சதுக்கத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுல தமிழ்நாடு முதலமைச்சர், அது மட்டுமல்லாமல் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய துரைமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் TR Balu, கட்சியுடைய முன்னணி நிர்வாகிகள் வருகின்றனர். முக்கியமாக ஒவ்வொரு ஆண்டுமே இந்த நினைவு நாள் நிகழ்வின் போது திமுக சார்பில் இந்த அமைதி பேரணி என்பது முன்னெடுக்கப்படும். அந்த அளவுல அந்த அமைதி பேரணியில எந்தவித கோஷங்களும் இன்றி அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, இந்த நினைவு நாளை கடைபிடிக்கும் விதமாக வாலாஜா சாலையிலிருந்து அண்ணா சதுக்கத்தை நோக்கியான பேரணி நடைபெறும். அந்த அளவுல இன்று 56வது நினைவு நாளை ஒட்டி அண்ணா வாலாஜா சாலையிலிருந்து இந்த அமைதி பேரணி என்பது புறப்பட்டு நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்துல அண்ணா சதுக்கத்துல முதலமைச்சர், அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த இருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் கூட நேரடியாக வந்து அண்ணா சதுக்கத்துல மலர் வளையம் வைத்து பேரறிஞர் அண்ணாவின் நினைவு போற்றும் வகையில மரியாதை செலுத்திருக்கின்றனர். மற்றும் இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் அவரது நினைவு நாள் அன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள்ல சமபந்தி இருந்து பொதுமக்களுக்கு நலத்திட்டம் வழங்கும் நிகழ்வுகளும் தமிழ்நாடு அரசு சார்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த அமைதி பேரணி என்பது வாலாஜா சாலையில தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில துவங்கி தற்போது அண்ணா சதுக்கத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
மணிகண்டன், தற்பொழுது அமைதி பேரணி தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில சரியாக இந்த பேரணி எப்பொழுது அண்ணா சதுக்கம் சென்றடையும், அது குறித்தான தகவல்கள்?
இந்த பேரணியை பொறுத்தவரையில முதலமைச்சரின் அந்த அமைதி தலைமையிலான அமைதி பேரணி என்பது சரியாக 8:10 மணி அளவுல வாலாஜா சாலையிலிருந்து துவங்கி இருக்கிறது. 8:35ல இருந்து 8:40 மணிக்குள்ளாக தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான அந்த அமைதி பேரணி அண்ணா சதுக்கத்தை வந்தடையும். நேரடியாக அண்ணா சதுக்கத்துக்கு வரக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் முகப்புவாயில் இருக்கக்கூடிய அண்ணா பேரறிஞர் அண்ணாவுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதற்கு பிறகாக உள்ளே நடந்தே வந்து சதுக்கத்திற்கு, அதாவது சதுக்கத்துல மலர்களால் அலங்கரிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல மலர் வளையம் விரித்து மரியாதை செலுத்த இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அண்ணா சதுக்கத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்துக்கும் சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்த இருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர்கள்ல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த முதலமைச்சராக இதுவரையில இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசின் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சமூக நீதி பார்வையில் இருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்திய பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவை போற்றும் வகையில ஆண்டுதோறும் இந்த அமைதி பேரணி நடத்தப்படுவது வழக்கம். அந்த அளவுல இந்த ஆண்டுக்கான அமைதி பேரணி என்பது தற்போது அண்ணா சதுக்கத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
மணிகண்டன், தற்பொழுது சென்னையில இந்த அமைதி பேரணி தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில தமிழகத்தின் மற்ற மாவட்டங்கள்ல திமுக சார்பில் என்னென்ன பணிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு?
பேரறிஞர் அண்ணாவை பொறுத்தவரையில திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர், நிறுவன தலைவர் என்ற அடிப்படையில கட்சி சார்பில் இந்த அமைதி பேரணி என்பது சென்னையில கட்சியுடைய தற்போதைய தலைவரும் அதே போல தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற முறையிலும் இந்த பேரணி என்பது நடைபெற்று வருகிறது. மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட தலைமை அலுவலகங்களிலும் அதே போல அவர்களது பகுதிகளில் இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணாவுடைய திருவுருவ சிலைக்கு கட்சியினர் சார்பில் ஆங்காங்கே மாவட்ட தலைமை கழகங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அமைதி பேரணியாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் அல்லது மாவட்டத்தின் முதன்மை நிர்வாகிகள் தலைமையில மாவட்டங்கள்ல இதே போல அமைதி பேரணிகள் முன்னெடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அவரது திருவுருவ சிலைக்கு அந்தந்த பகுதி கட்சியுடைய நிர்வாகிகள் தலைமையிலான இந்த மரியாதை செலுத்தும் நிகழ்வு என்பது நடைபெறும். முக்கியமாக அண்ணாவுடைய 56வது நினைவு நாள் என்பதாலும் வருடந்தோறுமே அண்ணாவுடைய பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் வெகு விமர்சையாக பிறந்த நாளை கொண்டாடுவதும் அதே போல நினைவு நாளை கடைபிடிப்பதற்கான நிகழ்வுகள் நடத்தப்படும். பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.